தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முன்னூற்றி அறுபத்தி ஆறாம் பாடல். திருச்சிற்றம்பலம். பண்பழி செய்வழி பாடு சென்று அப்புறங் கண்பழியாத கமலத்திருக்கின்ற நண்பழியாளனை நாடிச் சென்று இச்சிரம் விண்பழியாத விருத்தியை கொண்டானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், இறைவனை ஏற்காமல் அவரை குற்றப்படுத்தும் வழிகளை பின்பற்றி நடக்கும் உயிர்களை பிரளய காலத்தில் மாபெரும் அழிவிலிருந்து காப்பாற்ற தன்மேல் உண்மையான அன்பை வைக்க முடியாதபடி அந்த உயிர்களின் தலையின் உச்சியில் இருந்து ஆட்சி செய்யும் ஆணவத்தை அழித்து அவர்களையும் ஆட்கொண்டு விண்ணுலக தேவர்களும் குற்றம் கூற முடியாதபடி புதிய உலகங்களையும் உயிர்களையும் உருவாக்கினான் என்று திருமூலர் பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.